பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே மாதா இந்த நிகழ்ச்சியின் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்று நாம் வாசி கேட்ட திருப்பாடலானது திருப்பாடல் பதினெட்டு இந்த திருப்பாடலுக்கு திருப்பாடல் புத்தகத்தை நாம் எடுத்து படித்து பார்த்தோம்ன சொன்னால் அதற்கு அழகான ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள் அரசரின் வெற்றி பாடல் என்று இந்த பாடலுக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது மொத்தம் ஐம்பது இறைவசனங்களை உள்ளடக்கிய இந்த இருந்து முதல் ஆறு இறைவசனங்களை இன்றைய திருப்பாடலாக நாம் படிக்க கேட்டோம் சகோதர சகோதரிகளே இந்த திருப்பாடல் தாவிது ராஜாவுக்கு உரியது என சொல்லப்படுகிறது எப்போது இந்த பாடலை தாவிது ராஜா பாடுகிறார் என சொன்னால் சவிலினுடைய கைகளிலிருந்தும் தன்னுடைய எதிரிகளினுடைய கைகளிலிருந்தும் அவர் விடுவிக்கப்பட்ட பிற்பாடு கடவுளை பார்த்து போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு புகழ்ச்சி பாடலாக இந்த பாடலானது விளங்குகிறது இந்த பாடல் வரிகளை அப்படியே நாம் இன்னொரு பகுதியிலும் விபத்திலே நாம் பார்க்கலாம் இரண்டு சாம்புவேல் புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முழுவதும் இந்த பாடல் வரிகள் அப்படியே இடம்பெற்றிருக்கிறது அந்த பாடலும் இந்த பாடலும் ஒன்றுதான் அந்த பாடல் எடுத்துத்தான் திருப்பாடல் பதினெட்டாக இங்கே வடிவமைத்திருக்கிறார்கள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே இந்த திருப்பாடலுடைய வரிகளை நாம் முற்றுநோக்குகிற பொழுது தாவிது அரசர் எப்படி இறைவனுடைய மகிமையை இறைவனுடைய உதவியை இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டார் அதன் வழியாக அவர் தன்னுடைய வாழ்வில் வந்த தீமைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார் என்பதை குறித்து மிக அழகான ஒரு பாடல் இந்த திருப்பாடல் இந்த திருப்பாடலுடைய வரிகளை நாம் உற்றுநோக்குகிற பொழுது அவர் தன்னுடைய நிலையை விளக்குகிறார் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இருந்தேன் என்பதை மிக அழகான நான்கு உதாரணங்களை கொடுத்து அவர் சொல்லுகிறார் இந்த இறைவசனங்கள் திருப்பாடனுடைய வரிகள் நான்காவது வசனம் ஐந்தாவது வசனத்திலே அதை நாம் பார்க்கிறோம் சாவின் கயிறுகள் என்னை இருக்கின அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன பாதாளக் கயிறுகள் என்னை சுற்றி இருக்கின சாவின் கண்ணிகள் என்னை சிக்க வைத்தன என சொல்லுகிறார் இதே வசனங்கள் தான் இரண்டு சம்பவிகள் புத்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் இருக்கிறது என நான் சொன்னேன் அந்த இடத்தில் பார்க்கிற பொழுது சாவின் கயிறுகளுக்கு பதிலாக அந்த இடத்துல சாவின் அலைகள் என சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த இடத்துல இரண்டு முறை கயிறுகள் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் இரண்டு சமவியல் புத்தகத்திலே இடம்பெற்றிருக்கிற இதே பாடலிலே கயிறுகள் என்பது ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படி நாம் பார்க்கிற பொழுது சாவின் கயிறுகள் அல்லது சாவின் அலைகள் என்று சொல்லும் பொழுது ஒரு கடலிலே பயணம் செய்யக்கூடிய ஒருவருக்கு இந்த கடல் அலைகள் கப்பலை கவிழ்த்து விடுமோ என்கிற ஒரு நிலை வருகிற பொழுது அந்த சாவின் அலைகள் என சொல்லி அந்த அலைகளை குறிப்பிடுவார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சாவதற்கு சற்று முன் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதே போல அழிவின் சுழல்கள் என்று சொல்லுகிற பொழுது நதி ஆறு போன்ற பகுதிகளிலே தான் சுழல்கள் உருவாகும் இந்த சுழல்களிலே மாட்டிக்கொண்டவரை கொண்டவரை விடுவிப்பது தப்பிக்கப்பது என்பது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காரியம் அதிலே மாட்டிக்கொண்டவர்கள் உடனேயே அவர்கள் உள்ளாக இழுத்து கொள்ளப்படுவார்கள் அந்த இடத்துல அவர்கள் மடிந்து போவது உறுதி என்பதாக மாறிவிடும் எனவே அந்த சூழ்நிலை மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை குறித்து காட்டக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது அதே போல் பாதாள கயிறுகள் என சொல்லி சொல்லப்படுகிறது இந்த பாதாள கயிறு என சொல்லுகிற பொழுது அது எதை குறிக்கிறது சொன்னால் யூதர்கள் மூன்று வகை உலகத்தை கொண்டிருந்தார்கள் அதாவது மூன்று வகை உலகம் இருக்கிறது என நம்பியிருந்தார்கள் எப்படிப்பட்ட உலகம் என்ன சொன்னால் விண்ணுலகத்திலே கடவுள் இருக்கிறார் மண்ணுலகிலே மனிதர்கள் இருக்கிறார்கள் இறந்தவர்கள் எல்லாம் பாதாளத்திலே பூமிக்கு அடிகளே இருக்கிறார்கள் அதற்கு இன்னொரு வார்த்தையையும் சொல்லுவார்கள் ஷேயோல் என சொல்லி அதை அழைப்பார்கள் எனவே இறந்தவர்கள் எல்லோரும் இந்த ஷேயோலுக்கு இந்த பாதாளத்துக்கு செல்லுவார்கள் அதனால்தான் நம்ம நம்பிக்கை அறிக்கையில் சொல்லுகிற பொழுது கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாதாளத்திலிருந்து மூன்றாம் நாள் உயிரோடு வந்தார் என சொல்லி சொல்லுவாங்க அப்போ இறந்தவர்கள் எல்லோரும் இந்த பாதாளத்துக்கு செல்கிறார்கள் அப்பொழுது இந்த பாதாள கயிர்கள் என்னை சுற்றி இருக்கின என சொல்லுகிற பொழுது நான் இதோ இந்த நிமிடமே இறந்துவிட போகிறேன் என்கிற ஒரு வருத்தத்தை தெரிவிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது நான்காவதாக சொல்லுகிறார் சாவின் கன்னிகள் என்னை சிக்க வைத்தன என சொல்லுகிறார் இந்த கன்னிகள் என சொல்லுகிற பொழுது பொறின்னு சொல்லுவாங்க ஒரு விலங்குகளை குடிப்பதற்கு பொறி வைப்பாங்க அது போல இந்த விலங்குகளை அந்த கண்ணிகளிலே மாட்டிக்கொண்டால் அந்த பொறிகளிலே மாட்டி அதற்கு சாவு உறுதி எனவே அப்படிப்பட்ட ஒரு கண்ணிகளிலே சிக்கிக்கொள்ளுகிற ஒரு விலங்கை போல நானும் என்னுடைய சாவின் கண்ணிகளுக்குள்ளாக நான் சிக்கிக்கொண்டேன் என்கிற ஒரு தன்னுடைய விளக்கத்தை கொடுக்கிறார் இப்படி இவ்வளவு ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் இவர் கடவுளை நோக்கி மன்றாடுகிறார் கடவுள் அவருக்கு செவி சாய்க்கிறார் ஆண்டவருடைய குரலை கேட்டார் எனக்கு விடுதலை கொடுத்தார் எனக்கு அவர் கொடுத்த அந்த விடுதலை குறித்து நான் ஆண்டு வரை அன்பு கூறுவேன் அவரை நான் போற்றி புகழ்வேன் என்று பாடக்கூடிய பாடலாகத்தான் இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது பிரியமானவர்களே இன்னைக்கு என் திருப்பாடலுடைய வரிகளை படித்து பார்க்கிற பொழுது நீங்களும் நானும் இப்படிப்பட்ட நம்பிக்கையிலே நாம் வாழ வேண்டும் என்பதற்கு இந்த திருப்பாடல் ஒரு உதாரணமாக இருக்கிறது நாம் நம்முடைய கஷ்ட காலங்களிலும் நம்முடைய துன்ப வேலைகளிலும் சாவின் உடைய பிடிகளிலே நாம் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் கூட ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுகிற பொழுது இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார் அந்த பிரச்சனைகளிலிருந்து கஷ்டங்களிலிருந்து துன்பங்களிலிருந்து நமக்கு அவர் விடுதலை கொடுப்பார் என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன் அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்கிற அந்த திருப்பாளர் ஆசிரியருடைய நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்கட்டும் அதுக்கு நாம் ஆண்டு விடத்திலே செபிப்போம் எங்களை என்னாலும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பு தெய்விமேரேவா இதோ சாவின் கண்ணிகள் எங்களை சூழ்ந்திருந்தன பாதாள கயிறுகள் எங்களை கட்டி இழுத்தன இருந்தாலும் உம்முடைய அருள் வரத்தினால் உம்முடைய பாதுகாப்பினால் நீரே எங்களுடைய ஆற்றலாக இருந்ததால் எத்தனையோ முறை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் தப்புவிக்கப்பட்டு இருக்கிறோம் விடுவிக்கப்பட்டு இருக்கிறோம் தொடர்ந்து எங்களையே உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லாவிதமான துன்பங்களையும் அகற்றி உமக்கு ஏற்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றி இந்த விடுதலையை சுவை திரள எங்களுக்கு நீர் கிருபி செய்திருவீராக அன் பாண்டே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆசிர்வதியும் ஆமேன்